வந்து நம்ம நர்சரிலேருந்து கொடுத்த கண்டு தென்னை வெரைட்டி மலேசியன் பச்சை கண்டு ஒரு 8 மாதத்து கண்டு. பாருங்கள், இந்த கண்டை பார்த்தாலே தெரியும், இந்த இலைகளை பார்த்தாலே தெரியும், இந்த இலைகளை பார்த்தாலே தெரியும், கிளி பச்சை கலரில் வரும். இது ஒரிஜினல் கண்டு நம்ம நர்சரிலேருந்து கொடுத்தது மலேசியன் பச்சை. இந்த அடுத்த கண்டெல்லாம் பாருங்களேன், தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு இலைகளை பார்த்தாலே தெரியும், இலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கிளி பச்சை கலரில் இருக்கும். அதை வச்சு கண்டு தெரிஞ்சுக்கலாம் மலேசியன் பச்சைண்டு. ஒரிஜினல் கண்டு, 8 மாதத்தை கண்டு. அடுத்த கண்டுகளை பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த தோட்டத்துக்கு ஒரு இப்போதைக்கு நம்ம நர்சரிலேருந்து ஒரு 500 கண்டு கொடுத்துருக்கு. 500 கண்டுமே ஒரிஜினல் கண்டு, மலேசியன் பச்சை தான். எல்லா மரத்தையும் பாருங்க, ஒரு 500 கண்டுக்கு மேலே கொடுத்துருக்கு. நம்ம தான் கொடுத்துருக்கு நர்சரிலேருந்து ஒரிஜினல் மலேசியன் பச்சை. அடித்து சொல்லலாம், நீங்கள் எந்த நேரில் கூட பார்த்துக்குங்க, நம்ம இதில் நர்சரியில் பார்த்துங்க. இலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கொடுத்து ஒரு 8 மாதம் ஆகுது, 8 மாதத்துக்கு கண்டுது பாருங்க. இதில் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். அது ஃபுல்லாக ஒரு ஒரு கண்டு கொடுத்துருக்கு, ஒரு 500 கண்டுக்கு மேலே. எல்லா கண்டையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒரிஜினல் மலேசியன் பச்சை. அந்த இலையில பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இலையில பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மலேசியன் பச்சைன்னு. நேரடியாக வந்து கண்டை பார்த்தீங்கன்னா.